செய்ய வல்லவர் இன்வாழ்வீ தன்னை செய்து முடிப்பவர் தேவரி சகலத்தையும் செய்ய என் வாழ்வில் தடையின்றி செய்து முடிப்பவர் நீங்க செய்ய நினைத்தது நிச்சயம் செய்து முடிப்பீங்க நீங்க செய்ய நினைச்சது நிச்சயம் செய்து முடிப்பீங்க நீங்க செய்ய நினைச்சது நிச்சயம் செய்து முடிப்பீங்க நீங்க செய்ய நினச்சத நிச்சயம் செய்து முடிப்பீங்க செய்ய வல்லவர் என் வாழ்வில் தடையின்றி செய்து முடிப்பவர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என் வாழ்வில் தடையின்றி செய்து முடிப்பவர் நீங்க செய்ய நினச்சத நிச்சயம் செய்து முடிப்பீங்க நீங்க செய்ய நினைச்சத நிச்சயம் செய்து முடிப்பீங்க காற்றையும் பார்க்கல மழையையும் பார்க்கல காற்றையும் பார்க்கல மழையையும் பார்க்கல ஆனாலும் வாய்க்கால நிரம்ப செய்தீங்க குறைவெல்லாம் நிறைவாக்கி வாழ செய்வீங்க என் குறைவெல்லாம் நிறைவாக்கி வாழ செய்வீங்க நீங்க செய்ய நினைச்சத நிச்சயம் செய்து முடிப்பீங்க நீங்க செய்ய நினைச்சத நிச்சயம் செய்து முடிப்பீங்க நீங்க செய்ய நினைச்சத நிச்சயம் செய்து முடிப்பீங்க டி கனி தரல அத்தி மரம் துளிகள திராட்சை செடி கணி தரல ஆனாலும் சந்தோஷம் குறைந்து போகல என் நம்பிக்கையின் சிவாறு அசைந்து போகல என் நம்பிக்கையின் சிவாறு அசைந்து போகல நீங்க செய்ய நிச்சயம் செய்து முடிப்பீங்க நீங்க செய்ய நினைச்சது நிச்சயம் செய்து முடிப்பீங்க எனக்கு முடிப்பீங்க சீக்கிரம் செய்து முடிப்பீங்க வேண்டி செய்து முடிப்பீங்க செய்து முடிப்பீங்க எனக்கு காய் செய்து முடிப்பீங்க சீக்கிரம் செய்து முடிப்பீங்க குறைவின்றி செய்து முடிப்பீங்க முடிப்பாரி சங்கலத்தையும் செய்ய வல்லவர் என் வாழ்வில் தனையின்றி முடிப்பவர் தேவாரி சங்கலத்தையும் செய்ய வல்லவர் என் வாழ்வில் தனையின்றி செய்து முடிப்பவர் நீங்க செய்ய நினைச்சத செய்து முடிப்பீங்க நீங்க செய்ய நினைச்சத நிச்சயம் செய்து முடிப்பீங்க